2026ல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையும் போது அதிமுக தலைமையிலான அமைச்சரவையிலே பாரதிய ஜனதா கட்சியும் கண்டிப்பாக இடம்பெறும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தினமலர் நாளிதழுக்கு ஜூன் மாதம் 27ஆம் தேதி வழங்கிய பேட்டியில தெரிவிச்சிருக்கிறாங்க. திமுக காரங்க இதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இது என்ன அதிமுக கூட்டணியா பாஜக கூட்டணியா, அப்படியா இப்படியா, பாஜக இருந்தால் நாங்கள் வரமாட்டோம், அதிமுக மட்டும் இருந்தால் நாங்கள் வருவோம் அப்படின்னு எல்லாம் திருமாவளவன்லாம் பேசிட்டு இருந்தார். அப்போ தெளிவாக இப்போ அமித்ஷா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் திமுக காரங்க எப்பவுமே ஏத்த வீட்டில் என்ன குழம்பு என்ன சாம்பார் எப்படி சமைக்கிறாங்க அப்படிங்கிறத தான் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் என்னன்னு பார்க்க மாட்டாங்க. திமுகவினுடைய போர்வாள் என்று வர்ணிக்கப்பட்டவர் தான் வைகோ. அவர் பெரிய சக்தியாக இருந்தார். அவர் என்ன பண்ணார், வாளை தூக்கி நேர திமுகவினுடைய தலைவருடைய கழுத்துக்கே வச்சார். என்ன நீங்கள் வாரிசு அரசியல் பண்ணுறீங்க, உங்கள் பின்னாடி உங்கள் மகனா, இது என்ன அரசியல், இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி அவர் ஒரு 10 பேரை பலி கொடுத்து ஒரு இயக்கத்தை துவக்கினாரு. அது மதிமுக அப்படிங்கிற இயக்கம். அப்போ திமுக காரங்க என்ன பண்ணாங்க, வைகோவை அப்படியே வலை வீசி பிடிச்சி அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து அவரையும் உள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. ராஜ்யசபா சீட்டெல்லாம் கொடுத்து உள்ளேயே வச்சுக்கிட்டு கதையை ஓட்டுனாங்க. மதிமுக ஓட்டையும் அவங்களே கபலீகரம் பண்ணிக்கிட்டாங்க, பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு, மதிமுகவில் சத்து குறைஞ்சி போச்சு, இனி இது தேவையில்லை அப்படிங்கிறதுனால வீட்டை காலி பண்ணி அவங்களுடைய பண்டம் பாத்திரத்தெல்லாம் தூக்கி தெருவில் வீசி எறிஞ்சு, இனி உங்களுக்கு வீடு கிடையாது, எங்கிட்ட புதுசாக ஒரு கொத்தடிமை வந்திருக்காரு, கமலஹாசன்னு பேர், அவருக்கு தான் ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வைகோ என்ன பண்ணுவார்? அப்போ வைகோவை தொடர்ந்து திருமாவளவன் என்ன பண்ணுவார்? வலது கம்யூனிஸ்ட் எல்லாரும் தான் பசி அதிகமாக இருக்குது, எங்களுக்கு நிறைய வேணும், காங்கிரஸ் கட்சி இவங்க எல்லாம் எல்லாருமே எங்களுக்கு நிறைய வேணும்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் என்ன ஆகும்? இதெல்லாம் திமுக பார்க்க மாட்டாங்க. ஆனால் எதிர் வீட்டில் என்ன சாப்பாடு என்ன சமையல் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருப்பாங்க. முருகன் மாநாடு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பிரம்மாண்டமாக நடந்தது. அதில் ஒரு 2 நிமிஷம் ஒரு வீடியோ போட்டாங்க. 42 ஆண்டு கால இந்து முன்னணியுடைய வரலாறு. அந்த வரலாறுல ஒரு 2 படம் 2 செகண்ட் வந்துச்சு. அது எப்படி வரலாம்? அதிமுகவே உங்களுடைய ஸ்தாபகர் யார்? அண்ணாதுரை தானே அப்படிங்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் அதிமுகவினுடைய ஸ்தாபகர் அண்ணாதுரை இல்லை. அது 1972 எம்ஜிஆர் தான் அதனுடைய ஸ்தாபகர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அதிமுகவை துவக்கினார். அப்போ அண்ணாதுரை அவர்கள் உயிரோடு இல்லை. அப்போ யார் துவக்கினாங்களோ அவங்க தானே ஸ்தாபகர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் மூகாம்பிகையினுடைய பக்தர் அவர். திருப்பரங்குன்றத்து முருகனுடைய பக்தர் அவர். முருகன் வேஷம் போட்டு திரைப்படத்தில் நடிச்சிருக்கார் அவர். அதை தொடர்ந்து அதிமுகவை முன்னெடுத்தது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார். அப்ப அம்மையார் வந்து கேட்டாங்க, 370வது அந்த சட்டப்பிரிவை ஜம்மு காஷ்மீர்ல இருந்து எப்ப நீக்க போறீங்கன்னு கேட்டாங்க. ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டாம வேற எங்க கட்டுறதுன்னு கேட்டாங்க. அயோத்தியில கரசேவைக்கு தன்னுடைய தொண்டர்களை அனுப்பி வச்சாங்க ஜெயலலிதா அம்மா. இதுதான் அதிமுக. ராமர் கோயில் கட்டுறது, 370 நீக்கிறது, இதுதான் அதிமுக. திமுக இல்லை, அதிமுக. திமுகவுக்கு தான் அண்ணாதுரை அவர்கள் ஸ்தாபகர். அண்ணாதுரை துவக்கியது திமுக. அதிமுக துவக்கப்பட்டது எம்ஜிஆர் அவர்களால். இவங்க வரலாற்றையே குழப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. முருகன் மாநாட்டுக்கு அடுத்த நாள் கோயம்புத்தூர்ல ஒரு ஆதீனத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் அகில பாரத RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியிலே வேலுமணி அவர்கள், அதிமுக எம்எல்ஏ அவர்கள் சென்று கலந்து கொண்டார்கள், சென்று வணங்கினார்கள். அது எப்படி வணங்கலாம், எப்படி ஏன் அவர் ஒரு இந்து அமைப்பினுடைய ராஷ்டிரிய சுயம்சேவக் சங்கத்தினுடைய தலைவர், இவர் ஒரு இந்து, ஒரு எல்லா இந்துவும் இந்து அமைப்பினுடைய தலைவரை போய் பார்க்கணும் இல்லையா? அதை தான் அவர் வேலுமணி செஞ்சாரு. இதுல என்ன தவறு இருக்கு? எந்த தவறும் இல்லை. அதிமுக சரியா தான் போயிட்டு இருக்கு. அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் 2026 இங்க அமையும், தேசிய ஜனநாயக கூட்டணி. அதுல பாஜகவும் இடம்பெறும். இதுதான் அகில பாரத உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருப்பது. வணக்கம்.